மாலை போயிருக்கா அப்படியே மாலை உள்ள போயிட்டா அடடே <laughs> மால <laughs> அண்ணி வரார் அண்ணன் அண்ணே அண்ணார் வாருங்கள் நீங்க வந்து போங்க வந்து போங்க அப்படியே என்ன போமா அதெல்லாம் அந்த என்ன இந்த அங்க ஆடி பண்ணிட்ட பண்ணிடுங்க ஏ வா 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 அண்ண வந்து இப்போ ইলেকஷன் வந்து இந்த இந்த நேரத்துல வந்து அட்ஜெஸ்ட் பண்ணுறோமா இல்லையா ஏ கார்த்திக் கார்த்திக் ಆರೆ ಅಂಟಲ್ ಮಿನ್ನಾ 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 ಆರೆ கல்யா <laughs> <laughs>

நம்ம மாவீர அண்ணன் கரேத்தே செல்வி நாடாருக்கு வந்து வீர செலுத்துறதுக்கு வாரம் போறோம் அப்படிங்கறதெல்லாம் தாண்டி இன்னைக்கு அவர் இந்த இடத்துல விதைக்கப்பட்டிருக்காரு எதுக்காக அவர் விதைக்கப்பட்டிருக்காரு நம்ம நாடார் சமுதாயத்துக்கு ஒரு அரசியல் அங்கீகாரம் வேணும்னு சொல்லி சமுதாயத்துக்காக பாடுபட்டார் ஆனா காலத்தோட கட்டாயம் காலத்தோட சூழ்நிலை இன்னைக்கு அவர் நம்ம கிட்ட இல்ல ஆனா அவர் என்ன நோக்கத்தோட சமுதாயத்துக்குன்னு சொல்லி ஒரு கட்சியை உருவாக்குனாரோ அந்த கட்சியால கூட இன்னைக்கு ஒரு அரசியல் அங்கீகாரத்தை பெற முடியல இங்க இருக்கக்கூடிய எல்லாருமே ஒரே ரத்தம் தான் நம்ம நாடார் சமுதாயத்தைச் சேர்ந்த அமைப்புகளோட தலைவரா இருந்தாலும் சரி இயக்கங்களோட தலைவரா இருந்தாலும் சரி எல்லார்கிட்டையும் போக கூடியது இப்ப உதாரணத்துக்கு சரத்குமார் என்ஆர் தனவால் அண்ணாச்சி வந்தாலும் சரி எர்னாவூர் நாராயணன் அண்ணாச்சி வந்தாலும் சரி அண்ணா சுபாஷ் பண்டையார் வந்தாலும் சரி அண்ணா செட்டி ராஜ்நாதர் வந்தாலும் சரி அண்ணா ராக்கெட் ராஜா அண்ணா வந்தாலும் சரி அங்க போக கூடியதும் போகக்கூடியதும் கோஷம் போடக்கூடியதும் இங்க இருக்க கூடிய இந்த ரத்த உறவுதான் கோசம் வெறும் கோஷமா மாறி கூடாது ரத்தம் உயிர் பணி கொடுத்துருக்கோம் மகாவீரன் கராத்தே செல்வி நாடாரோட கனவை நனவாக்கணும்னா நாடார் ஓட்டு நாடா இருக்கேன்னு சொல்லி பகுதியை மீட்டெடுக்க எலெக்ஷன் நேரம் எலெக்சன் நேரம் எலெக்ஷன் நேரம் ஒவ்வொரு கட்சி சார்பா நம்ம நாடார சேர்ந்த வேட்பாளரே வந்தாலும் சரி நாராத்தே செல்வி நாடார் கவரிக்கு வந்தியா அண்ணன் விநேயபண்ணார் கவரிக்கு வந்தியாங்கிற கேளிரிய நீங்க வைங்க நம்ம சமுதாயத்துக்காக உயிர் அவரோட சமுதாயத்துக்குடிய கடமை நம்ம செய்து இருபத்தி ஏழாவது நினைவு தினத்துல ஒரு உறுதிமொழியா எடுத்து நாடார் ஓட்டு பிரிஞ்சு போகாம நம்ம நாடாருக்கு குரல் கொடுக்க சட்டமன்றத்துல ஆள் இருக்கணும் பாராளுமன்றத்துல ஆள் இருக்கணும் அதுக்கு சமுதாயத்துக்கு சொல்லி உழைக்க கூடியவங்க பக்கத்துல நீங்க எல்லாம் போங்க உங்களை கொண்டு போயிட்டு அரமான வச்சுக்கூடியவங்க கூட தயவு செய்து போகாதீங்க சமுதாய ஓட்டு நம்ம சமுதாய இது கூடியவங்க அறிஞர் வந்தான் அண்ணன் கலரில் இருந்து பேசிட்டு போனான்னு இங்க இருக்கக்கூடிய யாரும் படிச்சவங்க படிக்காதவங்க கிடையாது எல்லாருக்குமே கல்வி எல்லாருமே காலேஜ் முடிச்சிருக்கீங்க சுயமா சிந்திங்க

இருபத்தி ஓரு சீட்டு ஒதுக்கி இருக்காங்க பாராளுமன்ற தேர்தலுக்கு ஒரு சீட்டு கூட நாடா இருக்கு அப்ப நம்ம நாடார எந்த அளவுக்கு இந்த ஆளுற அரசாங்கம் நம்மள பகடக்காய வச்சிருக்காங்க தயவு சிந்திச்சு பாருங்க ஏதோ நம்ம வந்தோம் போனோம் இல்லாம வாக்குகளை யாருக்கு செலுத்தணுங்கிறத தெளிவா நம்ம நாடார் ஓட்டு நாடா இருக்கு அதுவும் நம்ம நம்ம நாடாருக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிற வேட்பாளர் கிடைக்கிறார்